ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். நேற்று ஒரு கமெண்ட் ஒன்று படித்தேன். அதாவது கோழி குஞ்சுகள் வந்து ஏன் வீக்காக பிறக்குது, அதோட கால் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்குது, ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ் இது. ஸோ இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கணுன்னா நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இதுக்காக. ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். மேபி இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் நான் இந்த கமாண்டை செலக்ட் பண்ணி எடுத்தேன். மேபி இது எல்லாம் கம்பல்சரி இது எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ளீனாக புரியும். ஓகே, இதுதான் ப்ராசஸ், இப்படி பண்ணாதான் நல்லபடியாக நம்ம ப்ரீட் பண்ணி தரமான குஞ்சுகளை இறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நீங்கள் ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங், அதாவது இதில் 3 ஸ்டேஜ் இருக்குது. 3 ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கோழி குஞ்சுங்களுக்கான உணவை கொடுக்கறது. ரெண்டாவது கோழி குஞ்சு பிறந்ததுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய உணவு. ஒரு 6, அதாவது 12 மாதம் ஆனால் ஒரு பட்டா. ஸோ 6 மாதம் ஒரு உணவு, 6 மாதம் இன்னொரு உணவு. அதுக்கு முன்னாடி கோழி குஞ்சு பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கக்கூடிய உணவு அது என்ன? இப்போ கோழி குஞ்சு பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம உணவு கொடுக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். ஆக்சுவலாக என்ன பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பர்பஸ். அந்த ப்ரீடிங்கில் அந்த தாயையும் தகப்பனையும் எந்த அளவுக்கு நம்ம ப்ரீட் பண்ணுறோம், எந்த அளவுக்கு நம்ம ஊட்டம் கொடுக்குறோம், எந்த அளவுக்கு லோடு பண்ணி தரமாக வச்சு ப்ரீட் பண்ணுறோன்றது தான் இதில் ரொம்ப விஷயம். பொதுவாகவே கோழி குஞ்சு வீக்காக பிறக்குது அப்படின்னா அதுக்கு முதல் முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா ஒன்று தாய் லோடு இல்லாமல் இருக்கலாம், இல்லை தகப்பன் லோடு இல்லாமல் இருக்கலாம். லோடு மீன்ஸ் உடல் வலிமை, உடல் சத்து, ரத்தம் எல்லாமே எல்லாமே சீராக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது ஃபுல் லோடுன்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா தகப்பனை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவர் ஒரு ப்ரீடர்னு தனியாக எடுத்து வச்சிருவாங்க. இது வந்து ப்ரீடுக்கு மட்டும்தான், இது வந்து களத்துக்கு போகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தொடர்ந்து ப்ரீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அதை. ஸோ பெட்டைங்களுக்காவது அடை உக்கார டைம்லுக்கு ஒரு ரெஸ்ட் கிடைக்கும், பட் சேவலுக்கு அந்த ரெஸ்ட் கிடைக்காது. தொடர்ந்து ப்ரீடு ஃபர்ஸ்ட் ஒரு 5 பொட்டையை மெரிக்கும், அந்த 5 பொட்டை அடை உக்காஞ்சிரும், அடுத்த 5 பொட்டைங்களை மெரிக்கும், கன்னி பொட்டைங்களை மெரிக்கும், வீட்டுக்குள்ள நாட்டுக்கோழி இருந்தால் நாட்டுக்கோழிங்களை மெரிக்கும். தொடர்ந்து மெரிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா சேவல் ரொம்ப வீக் ஆகிறது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்பாம், அந்த விந்தோடைய டென்சிட்டி குறைஞ்சி நீர்த்து போகிற மாதிரி ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா, நம்ம முக்கியமான கோழியை போட்டு நம்ம ப்ரீட் பண்ணும்போது அதில் ஒரு சிலது கரு கூடாமல் போயிடும். ஏன்னா வீரியம் இருக்காது, உயிரணுக்கள் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்காது, சோர்ந்து போயிருக்கும். சிலது உயிரணுக்கள் இறந்து போயிடும். அப்படி இருக்கிறப்ப முட்டை கரு கூடாது. அப்படியே கரு கூடுனாலும் வீக்காக குஞ்சுங்கள் பிறக்கும். அப்படி இதுதான் அதுக்கு மெயின் ரீசனு. ஸோ நம்ம பெட்டைங்களுக்கும் சேவல்களுக்கும் கரெக்டான கேப் கொடுக்கணும். இதுதான் வந்து நம்ம கோழி குஞ்சு பிறக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு கொடுக்கக்கூடிய உணவுன்னு நம்ம சொல்கிறோம். தாயை வந்து கரெக்டாக பராமரிக்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பொட்டைக்கோழியை பற்றி லோட் பண்ணுறதை பற்றி. ஸோ இதை நான் வந்து ப்ராக்டிக்கலாக இப்போ நான் சொல்லிடுறேன். இது நான் உங்களுக்கு வீடியோவாகவும் என்னென்ன கொடுக்குறேன்றதை ஒரு தேரியாகவும் நான் ஒரு வீடியோ செப்பரேட்டாக போடுறேன். சேவலை வந்து நம்ம ஆல்ரெடி எப்படி லோட் பண்ணணும் அப்படின்றத நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதோட ரொம்ப முக்கியம் இந்த கேப், இந்த டைமிங் கரெக்டாக கொடுக்கணும். நீங்கள் ஒரு 3 பொட்டையை மெரிக்க வைக்கிறீங்கன்னா அந்த 3 பொட்டை அடை உட்காந்துருச்சா சேவலுக்கு ரெஸ்ட்டு, பட்டாவை எடுத்து வெளியே விடுங்க, மேயிட்டோம், நல்லா கால் டெம்பர் வரும். இல்லையா வேற ஏதாவது சேவலை போடுங்க. அப்படி இல்லையா சேவலே போடாதீங்க, பெட்டையை எடுத்து சேவலை எடுத்து கூண்டில் போட்டுருங்க. கூண்டில் போட்டு நல்லா உணவு கொடுங்க, நல்லா ரெஸ்ட்டு கொடுங்க. ஈவினிங்கில் மட்டும் ஒரு 1 ஹவர் மேய விடுங்க, இல்லை 2 ஹவர் மேய விடுங்க. இப்படி பண்ணாலே போதும். சேவல் எப்பவுமே ஆக்டிவாகவும் இருக்கும், புதுப்பிச்ச மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தடுத்து ப்ரீடு போடும்போது தரமான குஞ்சுங்கள் இறங்கும். ஸோ இப்போ நம்ம பொட்டைக்கு வருவோம். பொட்டையை நீங்கள் லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஃபஸ்ட்டு டிவார்மிங் பண்ணிவிடுங்க. எப்போ டிவார்மிங் பண்ணணும்னா பெட்டை நல்லா மஸ்துக்கு வரும், நம்ம கை வச்சதுமே உட்காரோம், மெரி வாங்குறதுக்கு நம்ம பிடிக்க போகும்போதே உட்காரோம். அந்த மாதிரி டைமில் டிவார்மிங் பண்ணிவிடுங்க. 2 நாள் டிவார்மிங் பண்ணணும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணணும். நீங்கள் இரவில் பண்ணாலும் சரி, மார்னிங்கில் பண்ணாலும் சரி, ஆனால் உணவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பண்ணணும். உணவு கொடுக்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் பண்ணீங்கன்னா அதுவே கொஞ்சம் டோஸ் அதிகமான குடலை புண்ணாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம உணவு கொடுத்து, அது அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் உங்களுக்கு பயம் இருந்தால் கூட நீங்கள் எம்டி ஸ்டமக்கில் கொடுக்கலாம், தப்பு இல்லை. வாழைப்பழம் கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா டிவார்மிங் பண்ணுங்கள், தவறு எதுவும் கிடையாது. ஒரு சிலர் டிவார்மிங் பண்ணிவிட்டு அப்புறம் வாழைப்பழம் கொடுப்பாங்க. ஸோ ஏதோ ஒன்று, பட் எம்டி ஸ்டமக்கில் கொடுக்காதீங்க. அது கொஞ்சம் டோஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் புண்ணாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிவார்மிங் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன உணவு கொடுக்குறீங்களோ அதே கொடுங்க. நான் கொடுக்கறது வந்து வேறு. ஸோ என்னோட உணவு நான் என்ன கோழிங்களுக்கு கொடுக்குறேன், பெட்டைங்களுக்கு என்ன கொடுக்குறேன், சேவலுக்கு என்ன கொடுக்குறேன்றது இந்த வீடியோவுக்கு அப்புறம் ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ ஒன்று போடுறேன். அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் என்னென்ன தானியம் கொடுக்குறேன்ட்டு. அது இல்லாமல் அதை பற்றி நான் செப்பரேட்டாகவும் ஒரு வீடியோ போடுறேன்.
நீங்கள் என்ன உணவு கொடுக்குறீங்களோ அதில் ஒரு அரை வயிறு கொடுங்க. காலையில் அரை வயிறு கொடுங்க. பெட்டையை வந்து கூண்டிலே வைங்க. நீங்கள் ப்ரீட் பண்ண போகிற பெட்டையை கூண்டிலே வச்சு அரை வயிறு உணவு கொடுங்க. முடிஞ்சால் டேட்ஸ் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. பேரிச்சம்பழம் சும்மா ஒரு நாளைக்கு 2 கொடுத்தா கூட போதும். மதிய டைமில் வெஜிடபிள்ஸ் கொடுங்க. அதாவது கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு இது மூணையுமே கட் பண்ணி கொடுங்க. பச்சையாகவே கொடுங்க. சாப்பிட்டுருச்சுன்னா விட்டுருங்க. சாப்பிடலன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக பொட்டை வாய்க்குள்ளே போகிற மாதிரி கட் பண்ணி நீங்களே பிடிச்சி போட்டு விடலாம், தப்பு கிடையாது. ஈவினிங்கில் நீங்கள் ஃபுல் லோடு பண்ணுங்க, மேய விடுங்க. இப்படி நீங்கள் கண்டினியூவாக பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக பெட்டை லோடு ஆகிடும். ஸோ அதில் பிரச்சனை இருக்காது. ஸோ இப்படி லோடு ஆகி ரத்தம் ஊறி நரம்புகள் நல்லா வலுவாகி எலும்புகள் நல்லா வலுவாகி ஒரு சேவலையும் பெட்டையும் ரெண்டையுமே நீங்கள் இணைக்கும் போது அதில் வர்ற முட்டைகள் தரமாக இருக்கும். அதில் இறங்குற குஞ்சுகள் இன்னும் தரமாக இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சேவல் கோழிங்களுக்கு மல்டி விட்டமின் தேவைப்படும். இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு ஸ்கின் ப்ராப்ளம், இல்லை எனக்கு கண்ணு திடீர்னு மங்கலாகுது, எனக்கு திடீர்னு நர்வஸாக இருக்குது, திடீர்னு பார்த்தீங்கன்னா கை விரல்லாம் பிடிச்சிக்குது அப்படின்னும் போது அவங்க சொல்கிற முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடு. ஸோ அதுக்கு டேப்லெட் கொடுப்பாங்க. ஒரு சில டாக்டர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா ஃபுட்டு கரெக்டாக எடுத்துக்கோங்க, வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடுங்க, பழங்கள் நிறைய சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் நமக்கு நரம்பும் பலமாக இருக்கணும், எலும்பும் பலமாக இருக்கணும், மற்ற எல்லா விஷயமும் ரத்தமும் ஊறி இருக்கணும், ரத்தத்தோடைய அளவும் கரெக்டாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நம்மளால் ப்ராப்பராக ஆக்டிவாக ஒரு வேலையை செய்ய முடியும், கரெக்டாக பார்க்க முடியும், தெம்பாக இருக்க முடியும். இதே தான் எல்லா ஜீவன்களுக்கும். ஸோ அந்த மல்டி விட்டமின் நீங்கள் உணவாக கொடுக்கணும், எல்லாமே கலந்துருக்கணும். கம்புனா நான் கம்பு மட்டும்தான் வைப்பேன் அப்படின்னா அதில் எல்லா சத்துமே கிடைச்சிடாது. ஏன் நம்ம கடைசியாக கோழியை மேய விடுங்கன்னு சொல்கிறோன்னா, நீங்கள் என்னதான் உணவு நீங்கள் கை பழக்கத்தில் வச்சு கொடுத்தாலும் வெளியே மேய்ஞ்சி எறும்பு, ஈ எறும்பு, புழு, பூச்சிகளை சாப்பிட்டா மட்டும்தான் அவங்களுக்கு எல்லா புரத சத்தும் கிடைச்சி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் மேய விட சொல்கிறது. இந்த பச்சை தாவரங்கள் எல்லாமே சாப்பிடணும். எல்லாத்தையுமே சாப்பிடும்போது தான் அவங்களுக்கு கழிவு கரெக்டாக வரும். அந்த உடம்புக்கு தேவையான எல்லா போஷாக்கும் மினரல்ஸ் எல்லாமே கிடைச்சி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் ப்ரீட் பண்ணி எடுக்கும்போது குஞ்சுகள் தரமாக இருக்கும், வீக்காக இருக்காது. ஸோ இதுதான் நம்ம குஞ்சுங்களுக்கு முதல்ல கொடுக்கக்கூடிய உணவு. அதாவது பிறக்கிறதுக்கு முன்னாடியே. பிறந்ததுக்கப்புறம் 5 நாள் விட்டுருங்க. அந்த 5 நாள் என்ன பண்ணணுன்றதை நான் என்னோட வீடியோவில் போட்டிருக்கேன். 5 நாளுக்கு அப்புறம் டிவார்மிங் பண்ணுங்க. அதோட அளவும் நான் சொல்லியிருப்பேன் என்னோட பழைய வீடியோலேயே. ஜஸ்ட் 0.3 ml கொடுத்தா கூட போதும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவு இதே மாதிரி எல்லாம் போஷாக்கும் கலந்த உணவாக நீங்கள் கொடுத்துட்டு வரணும். 6 மாதம் அதை கொடுங்க. 6 மாதம் பார்த்தீங்கன்னா நல்லா விடைகள் நல்லா இறுக்கமாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா பொதுவாக எப்படி சொல்கிறது, இந்த ராகி கேழ்வரகு கொடுக்க மாட்டேன். என்னோட கோழிங்களுக்கு உடனடியாக சளி பிடிச்சிரும். உங்களுக்கு அது ஒத்து போகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். கோழி குஞ்சு நல்லா சதெல்லாம் இறுகி சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அது ரொம்ப ஹீட்டான பொருள்.
கேழ்வரகை நீங்கள் கூழாக குடிக்கும்போது தான் குளிர்ச்சி. ஊற வச்சோ அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப ஹீட்டு, பயங்கர ஹீட்டு. ஸோ அதோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுங்க. அந்த 6 மாதம் நல்ல தானியங்களாக நம்ம ஒன்றுமே இல்லை, கம்பு, கொஞ்சம் நொய்ய அரிசி எடுத்துக்கோங்க, கொள்ளு எடுத்துக்கோங்க, கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க, கருப்பு மூக்கல்ல எடுத்துக்கோங்க, பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இது ஆறையுமே ஒரு பச்சை பயிறு 4ஆ உடைச்சா என்ன சைஸ் வரும், ஒரு நொய்யை 2ஆ உடைச்சா என்ன சைஸ் வரும், ஒரு கோழி குஞ்சுக்கு தேவையான சைஸு. மெயினாக வெள்ளை சோளமும் கலந்துக்குங்க. இது எல்லாமே சேர்த்து கலைஞ்சி ஒரு அரை குறையாக அடித்து உடச்சி கோழி குஞ்சுங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அது வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 5வது நாள் நீங்கள் டிவார்மிங் பண்ணிட்டு கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா அந்த உணவெல்லாம் கோழி குஞ்சுங்களுக்கு எடுத்துக்கும். மெயினாக கால்சியம் சத்து ரொம்ப முக்கியம். இந்த கால்சியம் சத்து மூக்கடையில நரம்புக்கு தேவையான சத்தம் இருக்குது. இப்படி சாப்பிடும்போது கருப்பு உளுந்து பார்த்தீங்கன்னா எலும்புகளுக்கு நல்லது, கால்சியம் சத்து ரொம்ப அதிகம் அதில். ஸோ இப்படி சாப்பிடும்போது எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கால் ரொம்ப கிரிப்பாக பவராக இருக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும், கோழி குஞ்சுங்க ஆக்டிவாக ஆரோக்கியமாக இருக்கும். 6 மாதம் இதை கண்டினியூ பண்ணிவிட்டு அடுத்த 6வது மாதத்துலேருந்து இதுக்கு செப்பரேட்டாக ஒரு உணவு இருக்குது. அதுக்கு நான் வந்து இதில் சொன்னால் உங்களுக்கு புரியாது, அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த 6 மாதத்துலேருந்து பட்டா ஸ்டேஜ் வரைக்கும் தேவையான உணவு. ஸோ இப்படி கரெக்டாக கொடுத்து மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கோழி குஞ்சுகள் ரொம்ப ஆரோக்கியமாக சூப்பராக வளரும். இந்த நர்வஸ் ப்ராப்ளம், எப்பயுமே உக்காஞ்சிக்கிட்டே இருக்கிறது, எழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறது, அப்புறம் நடக்கும்போதே தடுமாறி நடக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கோழிங்களுக்கு சத்து குறைபாடுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா டோன் ஆயிருக்காது, எதுவுமே ஆயிருக்காது, களத்துக்கும் போயிருக்காது, தன்னால் திடீர்னு கண்ணு கும்மாயிடும், ஒரு பக்கம் கண் பார்வை தெரியாமல் போகும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. ரத்தத்தோட அளவு குறைஞ்சா இந்த மாதிரி எல்லாம் ஆகும். ஸோ ரத்தம் சீராக இருக்கணும், நரம்புகள் பலமாக இருக்கணும், எலும்புகள் நல்லா சத்தாக இருக்கணும், டென்சிட்டியோடு இருக்கணும். அதுக்கு கால்சியம் சத்து. இதெல்லாம் எந்தெந்த தானியங்களில் இருக்குதோ தானியங்களை தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இப்படி லோட் பண்ணி நீங்கள் ப்ரீட் பண்ணால் முட்டைகள் தரமாக இருக்கும். முட்டைகள் தரமாக இருந்தால் குஞ்சுகள் தரமாக இருக்கும். குஞ்சுகள் தரமாக இருந்ததுன்னா வளர்ச்சி நல்லா இருக்கும், காலோட பவர் நல்லா இருக்கும், டெம்பர் நல்லா இருக்கும். குஞ்சுகள் நிற்கும் போதே அப்படி டெம்பராக தூக்கி நிற்கும், அந்த அளவுக்கு ஒரு வீரியம் இருக்கும். ஸோ அந்த லோடிங் ரொம்ப முக்கியம். அதோட ரொம்ப முக்கியம் சேவலுக்கான கேப்பு, பெட்டைங்களுக்கான கேப்பு. அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஏஜ். சேவலுக்கு குறைஞ்சபட்சம் 3 வயசுக்கு மேலே இருக்கணும் நீங்கள் ப்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா. பெட்டைக்கு 2 வயசுக்கு மேலே இருக்கணும். கிட்டத்தட்ட சேவலுக்கும் பெட்டைக்கும் 1 வயசு தான் டிஃப்ரெண்ட் இருக்கணும். ஒரு 12 மாதம் டிஃப்ரெண்ட் இருந்தால் போதும். பெட்டைக்கு 3 வயசு, சேவலுக்கு 4 வயசு ஓகே. பெட்டைக்கு 2 வயசு, சேவலுக்கு 3 வயசுனா கூட ஓகே. பட் கன்னிப்பட்ட சேவல் வந்து 11 வயசு சேவல், என் சேவல் 11 வயசுலேயே பொட்டைங்களை நல்லா மெரிக்கும். அப்போவே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் எதிர் எந்த சேவலாக இருந்தாலும் அடிச்சு போட்டுரும், பட்டாவே அடிச்சு கதற விடும். அப்படி இப்படி நம்ம பெருமையாக பேசிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. ஸோ சேவலை ப்ரீட் சேவல்னா அது ப்ரீடுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? மற்ற சேவலோட டோனாக விடாதீங்க. ஏன்னா இளம் சேவல் எப்படி வேணாலும் அடிச்சு போட்டு போயிடும். ரொம்ப வேகமாக பறக்கும்போது கண்ணு கண்ணு போயிடுச்சுன்னா ப்ரீடர் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ப்ரீடரை டோன் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ப்ரீடரை கரெக்டாக லோடு பண்ணுங்க. பெட்டைகளை கம்மியான பெட்டைகளை மெரிக்க விடுங்க, கம்மியான நேரம் மெரிக்க விடுங்க. மஸ்த் ஆயிடுச்சுனாலே ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி காலையில் ஈவினிங் மெரிச்சாலே போதும், கரு நல்லா கூடிடும். ஸோ ரொம்ப மெரிக்க விடாதீங்க, ரொம்ப பெட்டைகளை மெரிக்க விடாதீங்க. பெட்டை அடை உட்காந்ததுமே சேவலை செப்பரேட் பண்ணி நல்ல தீவனம் கொடுங்க, ரெஸ்ட்டு கொடுங்க. பெட்டைங்களுக்கும் அதுக்கான அடுத்தடுத்த ப்ரீடுக்கு கேப் கொடுங்க. அடை உட்காரலையா ஒரு சும்மா கடை முட்டையாவது உட்கார வச்சு அடை உட்கார விடுங்க. ஒரு 10 நாளுக்கு மேலேயாவது உட்கார விடுங்க, ஒரு 15 நாள் கிட்ட. அதுக்கப்புறம் முட்டையை கூட எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி கேப் கொடுத்தாலே பெட்டைகளோட கர்ப்பப்பை நல்லா இருக்கும். அந்த முட்டை விடக்கூடிய அந்த பையும் அந்த குழாயும் அந்த திறனும் நல்லா அருமையாக இருக்கும். சேவல்களுக்கு விந்தணுக்கள்ல வீரியம் நல்லா இருக்கும். இப்படி ப்ரீட் பண்ணிங்கனாலே போதும், குஞ்சுகள் ரொம்ப தரமாக இருக்கும். நரம்பு பிரச்சனை வராது, எலும்பு பிரச்சனை வராது. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ரொம்ப பயனுள்ள பதிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.